இப்போ நான் வந்து என்ன பண்ண போறேன்னா, உங்களை பயமுட்ட போறேன் பேய் கதை சொல்லி. அடர்ந்த காட்டுக்குள்ள ஒரு பங்களா இருந்துச்சு. அந்த பங்களாக்குள்ள ஒரு ஆலமரம் இருந்துச்சாம். அந்த ஆலமரத்துக்கு மேல ஒரு காட்டேரி உட்கார்ந்து இருந்துச்சாம். அந்த காட்டேரி வந்து யாருன்னா இந்த பங்களாக்குள்ள வந்தாங்கன்னா அவங்களை கடிச்சு மெரிஞ்சிடலான்னு சொல்லி யோசனை பண்ணிச்சான். அப்பன்னு பார்த்து சாத்திக்கான ஒரு பொண்ணு அந்த பங்களாக்கு வந்தாளாம். அப்ப அந்த பங்களாக்குள்ள இருக்க பேய் அவளை பார்த்து, அப்ப அந்த சாத்திகா அந்த பேயை பார்த்து, ஹேய் சாத்தானே, இங்க இருந்து ஓடிடு அப்படின்னு சொல்லி சொன்னாளாம். அப்ப அந்த பேய் வந்து, ஏய் என்னையா சாத்தான்னு சொன்ன அப்படின்னு சொல்லி அந்த சாத்திகாவை குத்து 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 கத்தியால கடிச்சு மேய்ஞ்சிருச்சாம்.